Phrase நம்ம பார்க்கிறோம். I will take up the cup of salvation and call upon the name of the Lord. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லுகிறான் அல்லவா? மகிமைப்படுத்துவேன், ஆராதிப்பேன், தொழுது கொள்வேன் அப்படி சொல்றான் அவன். அப்ப இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தனியா பிரிக்கவே முடியாது. ரெண்டு வித்தியாசமான வார்த்தைகள், ரெண்டு பிரேஸ், வாக்கியங்கள். ஆனா இது ரெண்டையும் நீங்க தனியா பிரிக்கவே முடியாது. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுக்கிறவன் என்ன பண்ணுவான்? அந்த ரட்சிப்பை தந்ததானே அந்த கர்த்தருடைய நாமத்தை அவன் தொழுது கொள்ளுவான். ரட்சிப்பின் பாத்திரத்தை மாத்திரம் எடுத்துக்கிட்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள மாட்டான். ஒன்னா அவன் அவன் பேர் என்ன? என்ன பேர் வைக்கலாம்? இவ்வளவு நேரம் கேட்ட செய்தியில இருந்து என்ன பேர் வைக்கலாம் அவனுக்கு? காக்கான்னு வைக்கலாமா, குரங்குன்னு வைக்கலாமா, என்ன வைக்கலாம்? இப்ப சிந்திச்சு பாருங்க. ரட்சிப்பின் பாத்திரத்தை நான் எடுத்துக்கொள்வேன். I receive the cup of salvation, குடிக்கிறேன், அதை அனுபவிக்கிறேன், சந்தோஷப்படுறேன். ஆனால் அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எனக்கு தந்ததான கர்த்தருடைய நாமத்தை நான் தொழுது கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்களே அந்த பேரை வச்சுக்கோங்க, என்ன திட்டாதீங்க, சரியா? அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா கம்பைன் பண்றாரு. இது ரெண்டும் தனித்தனி பாத்திரம், தனி பிரேஸ் கிடையாது, தனி வாக்கியங்களே கிடையாது. ரட்சிப்பின் பாத்திரத்தை நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொன்னால், எனக்கு வேணும் இந்த ரட்சிப்பு என்று நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொன்னால், if I receive salvation, அதை தந்ததான தெய்வத்தினுடைய நாமத்தை நான் என்ன பண்ணுவேன்? தொழுது கொள்வேன்.